தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரஜினிகாந்தால் பதவி இழந்த தமிழக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ரஜினிகாந்தால் பதவி இழந்த தமிழக அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தமிழக முன்னாள் அமைச்சர் ஆர்.எம். வீரப்பன். இவர் எம்ஜிஆரின் உதவியாளராக இருந்தார். சத்யா ஸ்டுடியோ அதனை நிர்வகித்து வந்தார். எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். ஜானகி அம்மாள் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் பொழுது ஜானகி, ஆர்.எம். வீரப்பன், ஜெயலலிதா என்ற இரண்டு கோஷ்டிகள் இருந்தன. எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்பு ஜெயலலிதா தலைமையில் அதிமுக ஒன்றுபட்ட பொழுது ஆர்.எம். வீரப்பன் ஜெயலலிதா தலைமை ஏற்றுக்கொண்டார். ஜெயலலிதா முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது ஆர்.எம். வீரப்பன் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சராக ஆர்.எம். வீரப்பன் இருந்தார். ஆர்.எம். வீரப்பன் சத்யா மூவிஸ் என்ற பெயரில் திரைப்படங்கள் தயாரித்து வெளியிட்டு வந்தார். அதில் ஒரு திரைப்படம் பாபா. அந்த திரைப்படமானது ரஜினிகாந்த் நடித்த அந்த திரைப்படம். அந்த திரைப்படத்தில் கிளைமாக்ஸ் காட்சி வெடி உண்டு வெடிப்பதுதான். அப்பொழுது ஒரு விழாவில் பேசும்பொழுது ரஜினிகாந்த் பேசும்பொழுது செல்வி ஜெயலலிதா ஆட்சியை மறைமுகமாக தாக்கி பேசினார். அதாவது செல்வி ஜெயலலிதா ஆட்சியில் வெடிகுண்டுகள் வெடிப்பதாக அவர் பரபரப்பாக பேசினார். இதனால் ஆத்திரமடைந்தார் செல்வி ஜெயலலிதா. ஆர்.எம். வீரப்பன் அமைச்சராக இருந்தார். அவர் நடத்திய அந்த நிகழ்ச்சியில்தான் ரஜினிகாந்த் இவ்வாறு பேசினார். மேலும் அந்த திரைப்படம் ஆர்.எம். வீரப்பன் தயாரித்த திரைப்படம். இதனால் ஆர்.எம். வீரப்பன் மீது செல்வி ஜெயலலிதா கோபம் கொண்டார். ஆர்.எம். வீரப்பனை லாகா இல்லாத அமைச்சராக அறிவித்தார். லாகா இல்லாமல் வெறும் அமைச்சராக அவர் சுற்றி வந்தார். இந்த சூழ்நிலையில் ரஜினிகாந்துக்கும் ஜெயலலிதாவுக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது ஆர்.எம். வீரப்பன் ரஜினிகாந்துக்கு ஆதரவாகவே இருந்தார். உடனடியாக கோபமடைந்த செல்வி ஜெயலலிதா ஆர்.எம். வீரப்பனை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினார். 1996ஆம் ஆண்டு ஆர்.எம். வீரப்பன் செல்வி ஜெயலலிதாவால் பதவி இழந்தார். அதற்கு மூல காரணம் நடிகர் ரஜினிகாந்த் தான் என்பது குறிப்பிடத்தக்கது.